ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு அரபு நாடு பேச்சு வழக்கு பாடத்தில் நாம் என்ன படிக்க போகிறோம்டா, நம்பர்ஸ் ஜீரோல இருந்து இருபது மட்டும் எப்படி அரபால சொல்கிறது. அப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், மிச்சம் பேச்சு இல்லாமல் வீடியோக்குள்ளே போகலாம். கட்டாயமாக வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், தெரியாத ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது உங்கள் Gulf Arabic. முதலாவது நம்பர் ஜீரோ. ஜீரோக்கு அரபால் என்ன சொல்லுவோம் என்று சொன்னால் சிஃபர். சிஃபர். ஒன்று ஒன்று வாஹித் வாஹித். ரெண்டு இத்னேன். ரெண்டு இத்னேன். இரண்டு இத்னேன். மூணு தலாத்தா. மூணு தலாத்தா. நாலு அர்பா. நாலு அர்பா. அஞ்சு. அஞ்சுக்கு என்ன சொல்லுவோம்னு சொன்னால் கம்சா கம்சா. ஆறு சித்தா. ஆறு சித்தா. ஏழு சபா. ஏழுக்கு சொல்லுவோம் சபா. ஏழு சபா. எட்டு தமானியா தமானியா. எட்டு தமானியா. ஒன்பது திசா. ஒன்பதுக்கு நாங்கள் சொல்லுவோம் திசா. பத்து அஷரா. பத்து அஷரா. பதினொன்று இதாஷர். பதினொன்றுக்கு சொல்லுவோம் என்ன? இதா அஷர். பன்னெண்டு இத்னாஷர் இத்னாஷர் இத்னாஷர். பதிமூணு தலாத்தாஷர் தலத்தாஷர். பதிமூன்று தலத்தாஷர். பதினான்கு அர்பத்தாஷர் அர்பத்தாஷர். பதினைந்து கமஸ்தாஷர். பதினைந்து கமஸ்தாஷர். பதினாறு சித்தாஷர் சித்தாஷர். பதினாறு சித்தாஷர். பதினேழு சபத்தாஷர் சபத்தாஷர். பதினெட்டு தமந்தாஷர். பதினெட்டு தமந்தாஷர். பத்தொம்போது திசத்தாஷர் திசத்தாஷர். பத்தொம்போது திசத்தாஷர். இருபது அஷ்ரீன். இருபது அஷ்ரீன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த நான் சொல்லி தந்த எல்லா நம்பர்ஸும் அரபால் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் என்று நம்புகிறேன். என்ன சார் டவுட் இருந்துச்சுன்னு சொன்னால் கட்டாயமாக கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு புது வீடியோவோட மீண்டும் சந்திக்கிறேன்.